ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். பாருங்கள், இந்த குக்கரில் இன்றைய சமையல் என்னன்னு சொல்லி உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். குக்கரில் சமைச்ச பச்சை பயிறு, முளைக்கட்டின பச்சை பயிரில் செஞ்ச சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ரொம்ப நிமிஷமாக சிம்பிளாக செஞ்சிடலாம். பச்சை பயிறு மட்டும் நாங்கள் முளைக்கட்டி ரெண்டு நாள் கழித்து எடுத்து அதில் செஞ்சாதாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனே பச்சை பயிறு மட்டும் போடுறதுக்கு இது மாதிரி முளைக்கட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஹெல்த்துக்கும் நல்லது, டேஸ்ட்டும் ரொம்ப அலாதியாக இருக்கும். சின்ன வெங்காயம் அப்படியே முழுசு முழுசாக போட்டு செஞ்சுருக்கேன். இதோட ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு வீடியோவாக சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை பயிறு, முளைக்கட்டின பச்சை பயிறு போட்டு செஞ்ச சாதம். இப்போ இங்கே வந்து அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ்ஷாக வாழைப்பூவில் மசால் வடை செஞ்சுருக்கேன். ரொம்ப கிறிஸ்பியாக யம்மியாக இருக்கும். வாழைப்பூ போட்ட வடை, மசால் வடை. அப்புறம் கட்டி தயிர், ஹோம்மேட் கட்டி தயிர். அப்புறம் அந்த சாதத்தில் வந்து நாங்கள் கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பச்சை பயிறு பிடிக்காதவங்க கூட இந்த நெய் ஊற்றி கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இது மாதிரி சாதம் வச்சு வேணுங்கிற அளவுக்கு நாங்கள் போட்டுக்கலாம். போட்டு அதுக்கு சைடில் நாங்கள் தொட்டுக்கிறதுக்கு என்ன செஞ்சுருக்கோமோ அதையும் எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ வந்து வாழைப்பூ வடை செஞ்சுருக்கேன், அதையும் இதோடு போட்டுக்கலாம், சைடில் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கணுங்க, ரொம்ப செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு ஃபுல் டீட்டெயில்.